சரியான மதத்திற்கான அளவுகோல்கள் என்ன? அந்த மதம் உலக பொதுநோக்கு கொண்டதாக இருக்க வேண்டும். யூனிவர்சல் அவுட்லுக், சமத்துவ சமுதாயத்தை முன்னோக்கிய மதமாக இருக்க வேண்டும். நாடுகளுக்கிடையில், மொழிகளுக்கிடையில், இனங்களுக்கு இடையில் பாரபட்சம் காட்டுகின்ற மதமாக இருக்கக்கூடாது. எல்லாரையும் சமமாக பார்க்கிற ஒரு மதமாக, யூனிவர்சல் அவுட்லுக் உள்ள ஒரு மதமாக அது இருக்க வேண்டும். இந்த நாட்டை உயர்த்துவது, அந்த நாட்டை தாழ்த்துவது, இந்த உயர்த்தி இந்த மொழியை உயர்த்துவது, அந்த மொழியை தாழ்த்துவது, இந்த இனத்தை உயர்த்துவது, அந்த இனத்தை தாழ்த்துவது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரையும் சமமாக பார்க்கிற ஒரு மதமாக அந்த மதம் இருக்க வேண்டும். மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிற மதமாக இருக்க வேண்டும். மனிதன் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிற மதமாக அது இருக்க வேண்டும். எல்லா காலத்திற்கும் ஒத்து போகக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்போ ஒத்து போகுது, அத்து அப்போ ஒத்து போகணும்னா அது உண்மையான மதம் கிடையாது. மனிதனுடைய இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய மதமாக இருக்கணும். இயற்கையோடு ஒத்து போகணும். இயற்கையோடு ஒத்து போகணும் வைங்க, அது தூக்கி வீச வேண்டியதான்.